Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லஹரி. அதில் ஆனந்த லஹரி என்ற தலைப்பு, அத்வைதமும் சாக்தமும், நேற்றைய தொடர்ச்சி. இன்னொரு ஸ்லோகத்தில் இன்னும் வியக்தமாகவே வெளிப்படையாகவே சொல்கிறார். கவி மரபு என்னவென்றால், தன் காலில் நாயகன் விழுந்தால் கூட உடனே நாயகி ஐயோ பதி இப்படி பண்ணுகிறாரே என்று வாரி சுருட்டி கொண்டு அவனோடு சிநேகமாய்விட்டாள் என்று சொல்ல மாட்டார்கள். நமக்கு கேட்கவே என்னவோ போல்தான் இருக்கும். ஆனாலும் காவியம் என்று வரும்போது ஸ்ருங்காரத்துக்கு ஏற்றம் கொடுக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் என்ன சொல்வார்கள் என்றால், அவன் அவள் காலில் விழுந்தான், அப்பவும் அவள் கோபம் அல்லது பொய்க்கோபம் தணியாமல் அல்லது தணியாத மாதிரி அவன் தலையை காலால் உதைத்தாள். அதற்கும் அவன் ஐயோ உன் காலை வலிக்கப் போகிறதே என்றுதான் அழுதான். அப்புறம்தான் அவள் சமாதானமானாள் என்று வர்ணிப்பார்கள். கவிதா லட்சணங்கள் பூர்ணமாக இருக்கும்படியான ஒரு ஸ்துதியாக இது சௌந்தரிய லகரி. ஆச்சாரியால் வாக்கில் வர வேண்டுமென்று திவ்ய சங்கல்பம் இருந்ததால் இந்த சமாச்சாரத்தை கூட அவர் அம்பாள் ஈஸ்வரனை சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஜகத்குரு என்ற கடமைப்படி அவர் லோகம் முழுவதற்கும் முதலில் முக்கியமாக சொல்ல வேண்டியது தர்ம சாஸ்திர ஒழுக்கங்களைத்தான் என்று வைத்து கொண்டிருந்தார். அப்புறம் பக்குவம் பார்த்து பக்தி காவியம், அதற்கும் அப்புறம்தான் தத்துவம் ஞானம் என்றெல்லாம் சொல்ல வேண்டியது என்று வைத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர் அம்பாள் பிரேரணையில் இப்போது இந்த ஸ்தோத்திரம் பண்ணும்படி ஆனபோது ஒரு பக்கம் சாக்த தத்துவ சாஸ்திரத்தின்படி பதியான பரமசிவனுக்கு மேலே பத்னியான அம்பாளுக்கு மகிமை சொல்ல வேண்டியதாயிற்று. இன்னொரு பக்கம் கவி மரபின்படி அவள் நாயகி, அவர் நாயகன் என்று வைத்து இங்கேயும் பதிக்கு மேலே பத்னியை உயர்த்தி காட்ட வேண்டி வந்துவிட்டது. என்னடா இது, அத்தனை தர்ம சாஸ்திரங்களும் கல்லானாலும் கணவன் என்றுதான் ஒரு ஸ்திரீ அவனிடம் பவ்யமாக இருக்கணும் என்று சொன்னால் தர்ம பீடத்தில் ஆச்சாரியராக இருக்கிற நாம் இதற்கு வித்தியாசமாக அம்பாள் இருப்பதை சொல்லி எல்லா ஸ்திரீகளும் அதுதான் தங்களுக்கும் எக்ஸாம்பிள் என்று எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன ஆவது என்று ஆச்சாரியால் பார்த்தார். அதனால்தான் இதற்கு காம்பன்சேட் பண்ணுகிற மாதிரி எடுத்த எடுப்பில் பதி சிவன் பேரை போட்டு அப்புறமே அவள் பேரை போடுவோம். இவள் சேர்ந்தால்தான் அவனுக்கு பெருமை என்று உள்ளே சொன்னாலும் அவளுக்கு முந்தி அவன் பேருக்கு முதலிடம் கொடுத்து போட்டாலே அவனை அனுசரித்து பின்தொடர்ந்து போவதுதான் அவளுக்கும் பெருமை என்று ஸ்திரீ சமூகத்துக்கு தெரியப்படுத்தி விடுவோம் என்கிற உத்தேசத்திலேயே சிவ சக்தியா என்று ஆரம்பித்ததாக தோன்றுகிறது. அப்புறமும் ஸ்தோத்திரத்திற்குள் அம்பாள் தர்ம சாஸ்திரப்படியான பரம பாதிவிரதத்தை அனுஷ்டிப்பவள் என்று நன்றாகவே உடைத்து காட்டியும் சில ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார். ராஜராஜேஸ்வரியாக சமஸ்த தேவர்களும் நமஸ்காரம் பண்ண கொலுவிருக்கும் அம்பாள் ஈஸ்வரன் வருகிறார் என்றால் உடனே ஒரு மரியாதையாக ஒரே பரபரப்பாக பிரியமாக எழுந்திருந்து ஓடி போய் வரவேற்பாள். அப்போது வழியிலே அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கும் தேவர்களின் கிரீடத்தில் அவள் இடறிக் கொண்டு விடப் போகிறாளே என்பது சகிகள் எச்சரிக்கை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள் என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். ஸ்லோகம் 29. இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் 64. பதியின் குண கணங்களை பற்றி ஓயாமல் பேசி பேசி உன்னாக்கு செம்பருத்தி பூவாக சிவந்து விட்டது என்கிறார். இன்னொரு ஸ்லோகத்தில் பரமேஸ்வரனின் விதவிதமான லீலைகளை சரஸ்வதி வீணாகானம் செய்வதை கேட்டு கேட்டே அம்பாள் சந்தோஷப்படுகிறாள் என்கிறார். பதிக்கு நமஸ்காரம் பண்ணி பண்ணித்தான் அவளுடைய முழங்கால் கெட்டிப்பட்டு போயிற்று என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். ஸ்லோகம் 82. கடைசி ஸ்லோகங்களில் ஒன்றில் 96இல் சதீனாம் அசரமே என்றே அவளை பெருமைப்படுத்தி கூப்பிடுகிறார். பதிவிரதைகளில் நம்பர் 1 என்று அர்த்தம். சாஸ்திரத்திற்கு விரோதமாக ஒன்றை ஜன சமூகம் ஐடியலாக நினைக்கும்படி பண்ணிவிடக்கூடாதென்றே பதி ஈஸ்வரன் பேரை சொல்லி ஆரம்பித்திருக்கிறார். அன்னையும் பிதாவும் வேதத்திலேயே மாத்ரு தேவோவுக்கு அப்புறம்தான் பித்ரு தேவோ என்றே இருந்தாலும் கூட உள்ளே ஸ்தோத்திரத்தில் ஈஸ்வரனுக்கு மேலே அம்பாள் என்று நிறைய காட்ட வேண்டியிருப்பதால் காம்பன்சேஷனாக எடுத்தவுடன் சிவ நாமாவை போட்டு அப்புறம் சக்தியை சொன்னார் போல இருக்கிறது. சக்தியோடு சேர்ந்தால்தான் சிவனுக்கு பெருமை என்று இந்த ஸ்லோக தாத்பரியம். ஆனால் வார்த்தையை போட்டிருக்கும் விதத்தாலேயே அவனோடு சேர்ந்திருந்தால்தான் அவளுக்கு பெருமை என்று தெரிவிப்பதாக முதலில் அவன் பேர் அப்புறமே அவள் பேர் என்று வைத்திருக்கிறார். முதலில் சிவ, அப்புறம் சக்தியா.
இவளால் அவன், அவனால் இவள் என்று ஒருத்தருக்கொருத்தர் பெருமை சேர்த்து தருபவர்களாக ஆதி தம்பதி இருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் ஏற்ற தாழ்வே இல்லாமல் அவர்கள் ஒருத்தருக்கு மற்றவர் சமம் என்று இருப்பவர்கள். அந்யோன்ய சத்ருசம் என்று சொல்வது. ஈஸ்வரனும் அம்பாளும் சமமான மகிமை உடையவர்கள். சமயம் சமயம் என்று மதத்துக்கு ஒரு பேர் சொல்கிறோம். இந்து சமயம், சமண சமயம், சமய குரவர் என்றெல்லாம் படிக்கிறோம். மதத்திற்கே பொது பெயராகிவிட்ட இந்த சமயம் என்ற வார்த்தை சிவ சக்திகளின் சமத்துவத்தை வைத்து உண்டான பெயர்தான். சாக்த சைவ சாஸ்திரங்களில் சமயாச்சாரம் என்பது உபாசனா மார்க்கங்களில் ஒன்று. வெளி பூஜையா இல்லாமல் ஹிருதயத்திலே பாவனா ரூபமாக பண்ணும் உசந்த உபாசனை. அதற்கு ஏன் சமயம் என்று பேர் என்றால் அதில் அம்பாளையும் ஈஸ்வரனையும் 5 விதத்தில் சமமானவர்களாக பாவிக்க வேண்டும். பஞ்சசாமியம் என்பார்கள். ஒன்று, அவர்களுடைய நாமம் சமம். அவர் சிவன் என்றால் அவள் சிவா. அவர் ஹம்சன் என்ற பெயருடன் இருக்கிறபோது அவளுக்கு ஹம்சி என்று பேர். அவர் பைரவர் என்ற பெயரில் இருந்தால் அப்போது அவள் பைரவி. சமயன் என்றே கூட அவருக்கு ஒரு பெயர். அப்போது அவள் பேரும் சமயா. இரண்டு, அவர்கள் ரூபத்திலேயும் ஒரே மாதிரி சமமாக இருப்பவர்கள். காமேஸ்வர காமேஸ்வரிகளில் 2 பேருக்குமே சிவப்பு வர்ணம், சதுர்புஜம், திரிநேத்திரம், சிரசில் சந்திரகலை, சதுர்புஜத்தில் அதே 4 ஆயுதங்கள், தனுர் பான வாச அங்குசங்கள். 3, அவர்கள் இருக்கிற இடமும் ஒன்றே. அதற்கு மேரு சிகர மத்தி, அமிர்த சாகரத்தில் மணித்வீபத்தின் மத்தி, ஸ்ரீசக்கரத்தின் மத்திய பிந்து. 4, 2 பேரும் செய்யும் காரியமும் ஒன்றே. பஞ்சகிருத்தியம் என்ற ஐந்தொழில். படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைப்பு, திரோதானம் எனும் மாயை, அருள், அனுகிரகம் எனும் மோட்சம். 5, அவர்களால் லோகம் பெறுகிற அனுகிரகங்களும் ஒன்றாகவே இருக்கின்றன. இப்படியெல்லாம் சமத்துவம் சொல்கிறது ஒரு பக்கம். நம் மனசின் ஆழத்தில் அந்த அபிப்பிராயம்தான் இருக்க வேண்டும். ஜீவ கோடிகளை பார்க்கும்போது கூட சம பாவம்தான் இருக்க வேண்டும் என்கிற போது தெய்வங்களுக்குள்ளே உசத்தி தாழ்த்தி சொல்லப்படாதுதான். அதிலும் தம்பதியாக நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறவர்களிடம் வித்தியாசம் பண்ணுவது.
சரியே இல்லைதான். ஆகையினால் அடிமனசில் இருவரும் ஒன்று என்ற எண்ணமே இருக்க வேண்டும். ஆனாலும் அம்மா என்று கொஞ்ச போகிறபோது அல்லது அப்பா என்று கொஞ்ச போகிறபோது யாரிடம் போகிறோமோ அவருக்கு ஈடு சமம் எவருமே இல்லை என்றுதான் ஆசையிலே தோன்றும். அப்பாவை விட அம்மா உசத்தி அல்லது அம்மாவை விட அப்பா உசத்தி என்று வைத்து கொண்டால்தான் அன்பு பூர்ணமாக பொங்கி வருவதற்கு அனுகூலமாக இருக்கும். அந்த கான்டெஸ்டில் அந்த விதமாக குழந்தைகள் நினைப்பதை அந்த அப்பா அம்மாவும் தப்பாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். குழந்தை எப்படி ஆசைப்படுகிறதோ அதற்கு அனுசரணையாகவே அம்மாவுக்கு அப்பா தாழ்ந்து போவார் அல்லது அப்பாவுக்கு அம்மா தாழ்ந்து போவாள். காவிய ரீதியில் ஒரு கவிக்குழந்தை இப்படி பண்ணி சந்தோஷப்படும்படி லீலைகள் செய்வார்கள். தத்துவ ரீதியாக ஒரு புத்திசாலி குழந்தை பார்த்து கொண்டு போகும்போதும் அதே மாதிரி அதன் பாவனைக்கு அனுசரணையாக ஒருத்தர் மற்றவரை விட உசத்தியாக தெரிகிற விதத்தில் காட்டுவார்கள். இந்தப்படி சாக்த தத்துவ சாஸ்திரமாயும் கவிதா ஸ்தோத்திரமாயும் ஒருங்கே இருக்கப்பட்ட சௌந்தரிய லகரியில் அம்பாளையே மகிமை உச்சியில் காட்டுவதாகத்தான் பொதுவில் இருக்கும். இது பதி பத்னிகளை குறித்த பொது தர்மாச்சாரத்திற்கு வித்தியாசமான அபிப்பிராயங்களில் ஜனங்களை கொண்டு சேர்த்து விடப்படாதே என்பதில் நம்முடைய ஜெகதாச்சாரியாளுக்கு விசாரம் இருந்ததால் அங்கங்கே ஈஸ்வரனுக்கு ஏற்றம் கொடுத்து சொல்லி சரி கட்டி இருக்கிறார். ஆரம்பத்திலேயே அப்படித்தான் சிவ நாமாவை போட்டு அதை சக்தி நாமா ஃபாலோ பண்ணுவதாக காட்டியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.